வணக்கம் நண்பர்களே. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை 2026 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். எங்களுடைய அரசியலிலும் சரி, எங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, பொதுவாக தமிழர் என்ற கணக்கில் தான் நான் சொல்றேன். தனி மனித பிரச்சனைகள் இல்லை. தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் என்று பார்க்கல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு விரோதிகளும் ஒரு துரோகிகளும் எங்களுக்கு வந்து நுழைஞ்சு ஏதாவது ஒரு வழியில கால் வேறதுக்கு பார்த்து கொண்டே இருப்பினும் ஒரு நல்லதாக ஒரு சுமூத்தாக ஒரு விடயம் போறதை விரும்புறதே இல்லை. ஏனென்றால் தாங்கள் அந்த இடத்தை கைப்பற்ற வேண்டும் என்று போட்டி போட்டு கொண்டு கேட்கல முடியாத பட்சத்தில், இயலாத பட்சத்தில் யாரொருவன் மேலெழுந்து செல்கிறானோ அவனை கால் வாரி விழுத்திட வேணும் என்று சொல்லி ஒரு நோக்கம் இருந்து கொண்டிருக்குது. இதுக்கு ஒரு பழங்கதையும் சொல்றவை என்ன மாதிரி என்றால், இந்த தமிழ் நண்டு என்று சொல்லி ஒரு கிடங்குல கொஞ்சம் நண்டுகளை பிடிச்சு விட்டதாகவும், இந்த தமிழ் நண்டுகள் ஒரு நண்டு ஒரு நண்டு பிடிச்சு இழுத்து வெளியில போக விடாது என்று சொல்லி ஒரு பழைய கதையும் என்று சொல்றவை எங்களோட குணத்துக்கு ஒத்ததாக அந்த கதை பொருந்தி இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தமிழரசு கட்சி தான் ஒரு கட்சியாக எங்களுடைய மக்கள் மத்தியில தமிழரசு கட்சி அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, இந்த கட்சிகள் ஓரளவுக்கு முன்னுக்கு நின்று ஒரு தமிழர்களுக்கான சேவைகளை செய்து கொண்டு இருக்குது என்றால் அதை கூட நல்லதா பெற விடாயினும் அந்த கட்சிக்குள்ள உள்ளவர்களும் சரி, கட்சிக்குள்ள இல்லாமல் வெளியில இருக்கிறவர்களும் சரி, அந்த கட்சியில உள்ளவர்களையும் அந்த கட்சியையும் அழிச்சு போடணும் என்ற மாதிரியான வேலை திட்டத்தை செய்து கொண்டிருக்கணும். இன்றைய காலகட்டத்தில் அந்த கட்சி இல்லாமல் போறது நல்லது என்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் பார்க்கல, இன்றைக்கு இருக்கிற ஒரு ஜனாதிபதியினுடைய நடவடிக்கைகளை பார்க்கல இந்த தரித்திரம் பிடிச்ச கட்சிகள் வேண்டாம், இவங்கள் இல்லாமல் இருந்தாலே மக்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாம். ஏனென்றால் தூண்டி விட்டே தூண்டி விட்டு தூண்டி விட்டு ஒரு ஒரு நடவடிக்கைகளை நேற்று முந்தின நாள் நடந்த கருத்தால் கூட எனக்கு பிடிக்கவில்லை, விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் எதிர்வினையாற்றும் பொழுதுதான் அங்காலயத்து இருந்தும் ஒரு எதிர்வினை வாரது. இவ்வளவு காலமும் போராடி நீ என்னத்தை கண்டாண்டு கேட்டால் இந்த 78 ஆண்டில் ஒன்றுமே காண இல்லை. விடுதலை போராட்டங்கள் நடந்த பொழுது வேற விதமான ஒரு ஒரு அர்த்தம் இருந்தது, அதுக்கு ஒரு அர்த்தம் இருந்தது, அதுக்கு ஒரு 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 ஆன்மா இருந்தது, அதுக்கு ஒரு ஒரு வீரம் இருந்தது, கையில் ஆயுதம் இருந்தது, அது வேற. இதுவெல்லாம் சும்மா மக்களை ஆயுத மக்களாக பயன்படுத்தி அங்க விடுதலை போராட்டத்தில் ஆயுதம் நின்று பேசிச்சுது. இங்க வந்து என்ன மாதிரி என்று சொன்னால் ஆட்களை ஆயுதங்களாக பயன்படுத்தி பலி கொடுக்கிற மாதிரியான போராட்டங்கள்லாம் இப்ப முன்னெடுக்கப்பட்டு வருது. அந்த அரசியல்வாதிகள் எல்லோரும் தாங்கள் தப்பிக்கொண்டு மக்களை கொண்டு போய் பலி கொடுக்கிற மாதிரியான வேலைகளை செய்ய ஒன்றும் புரியாத மக்கள் தாங்களும் தங்களுடைய பிள்ளைகள் காணாமல் போன பிள்ளைகளை எப்போவாவது இவர்கள் கண்டுபிடிச்சு தருவார்கள், இவர்களால் தங்களோட பிள்ளைகளை நாங்கள் பார்த்து போட்டு சாகலாம் என்று எண்ணத்தோட பின்தொடர்ந்து போய் கொண்டிருக்குதுகள். இது ஒரு நாளும் இவர்களுடைய போராட்டம் வெற்றி அளிக்க போறதில்லை. இப்படி சொன்னோன்னு கணக்க பேர் சண்டைக்கு வருவேன் என்னோட. ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளை பார்க்கல ஓரளவுக்கு அந்த ஜனாதிபதியை நம்பினால் ஏதாவது ஒன்றை பெறலாம் என்ற மாதிரி இருக்குது. ஏனென்றால் முன்னைய காலங்களில் அந்த கட்சி, இன்றைக்கு இருக்கிற என்பிபி கட்சி ஆட்சியில் இருக்க இல்லை. சும்மா சொல்லுவேன் என்ன மாதிரி என்று சொன்னால் வடக்கு கிழக்க பிரிச்சது தெரியும், ஆரண்டு தெரியும் உனக்கு.
ஜேவிபி தானே பிரிச்சது. இதுகளெல்லாம் ஒரு ப்ரொசஸர், ஒரு நேரத்தில் நடக்கிற ஒரு உப விதிகள், உப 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 நடவடிக்கைகள் இல்லை. நேரடியாக அந்த அந்த நேரம் யார் இருக்கணும் என்று கேட்டால் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருக்கிறார், சந்திரிகா அம்மையார் ஜனாதிபதியாக இருக்கிறார், கோத்தபாய ஜனாதிபதியாக இருக்கிறார். இவர்களோட மிஞ்சி ஒன்றும் இந்த இதுகள் நடக்கிறதில்லை. இவர்கள் போடுற திட்டத்தையும் போடுற நடவடிக்கைகளை கொண்டுதான் அடுத்த நடவடிக்கைகள். அந்த நேரத்தில் ஒரு உதவி குழு கட்சிகளாக இருந்திருக்குது, என்பிபி அல்லது ஏவிபி இருந்திருக்குது. அவர்கள் அந்த நேரம் ஒரு நடவடிக்கை எடுத்திருப்பினோம். இன்றைக்கு அந்த மாற்று சிந்தனை எல்லாம் வந்து அன்றைக்கு நடந்தது பிழை என்று கூடிய ஒன்று எடுத்திருப்பினோம். அதுகளை வச்சு போட்டு இன்றைக்கு சொல்றது என்பிபி கட்சி யாருன்னு தெரியுமோ, அவர்கள் ஏவிபி, ஏவிபி என்றா என்ன செய்யணும் என்று தெரியுமோ, இப்படி ஒரு எதிர்வினையை காட்டி மக்கள் மத்தியில் வெறுப்பு பிரச்சாரம் செய்கிறதுக்கு தான் நிற்கணுமே தவிர இன்றைக்கு ஜனாதிபதி என்ன செய்கிறார், இதால் ஏதாவது நல்லது நடக்குதோன்றதை பற்றி ஆழ்ந்து சிந்திக்கிற நோக்கத்தில் ஒரு தரம் இல்லை. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தமிழர்கள் மத்தியில் பாருங்க, தமிழரசு கட்சியில் ஒரு செல்வாக்குள்ள ஆள யார் இருக்கிறான்னு பார்த்தாலும் இன்றைக்கு இது ஸ்ரீதரன் தான் இருந்து கொண்டிருக்கிறார். இதை ஒத்துக்கொள்ளாமலுக்கு ஒவ்வாமலுக்கு சுமந்திரன் அவரை எப்படியாவது கால்வாரி அவரை இல்லாமல் பண்ண வேணும் என்று சொல்லி போட்டி போட்டு போட்டி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீதரன் அரசியல் அமைப்பு சபையிலே ஒரு உறுப்பினராக இருக்கிறார் என்றால் சொல்லி அதை வெளியேற்ற வேணும் என்று சொன்னால் அதை சில உபவிதிகளும் சில தரவுகளும் சொல்லுது என்றால் அதை வெளியேற்றவே முடியாதவரை அது வந்து அந்த அரசியல் அமைப்பு சபை என்றதை ஒரு சுயாதீனமாக இயங்கக்கூடிய ஒரு சபை. அதில் இருக்கிற உறுப்பினர்கள் தங்களுடைய விருப்பத்துக்கு நடவடிக்கைகளை அல்லது முடிவுகளை எடுக்கலாம் என்று சொல்லுது. அதுல வந்து இவர் சுமந்திரன் என்ன செய்யலாம் என்று சொன்னா கூப்பிட்டு வச்சு கதைச்சு ஒரு கருத்தை சொல்லலாம். நாங்கள் அதை அந்த கட்சி ரீதியாக நாங்கள் அதிலே அதை அந்த நடவடிக்கைகளை கணக்காளர் நாயகமாக ஒரு சிங்களவர் வாரதை நாங்கள் எதிர்க்கிற மாதிரி காட்டிக்கொள்வோம். அது கூடி தேவையற்றது. ஏனென்றால் இங்கே ஒரு அரசாங்கம் இருக்குது. அந்த அரசாங்கத்தின் சொற்படிதான் இராணுவம் எல்லாம் நடக்கிறது. இராணுவம் நினைச்சதெல்லாம் செய்கிறது கிடையாது. இராணுவம் குற்றம் செய்கிறதா இருந்தால் மரபு வழியாக போராட்டத்தினுடைய மரபுல மீறி எங்கேயாவது மக்களை வெள்ளக்கொடியோட வந்தால் சுட்டு தள்ளினது அல்லது எங்கேயாவது கூப்பிட்டு வச்சு மக்களை ஏமாற்றி கொலை செய்தது என்று சொன்னால் தான் ஒரு இராணுவத்தில் குற்றம் சாட்டப்படும். இராணுவ அதிரடிப்படையை தான் சுமந்திரன் தன்னுடைய பாதுகாப்பாக வச்சிருக்கிறார் என்று சொல்றார். ஸ்ரீதரன் அங்க வந்து கையெழுத்து போட்டு அவரை கணக்காளர் நாயகமாக தெரிவு செய்யறதுக்கு கை உயர்த்தினது பிள்ளையண்டி. நீ அவர் ஒரு கணக்காளர் நாயகமாக கை உயர்த்தி அவரை வரவேற்றது புள்ளையண்டா, நீ அதிரடிப்படையை வச்சுக்கொண்டு வாழ்க்கை நடத்துறது சரியா? இப்படி ஒரு கேள்வி இருந்தானே. நீங்கள் போலீஸை எல்லாம் எடுக்கணும் அப்படின்டா. சிவில் நிர்வாகத்தில் நான் சிவில் உள்ள ஒரு போலீஸை பாதுகாப்புக்கு எடுக்கிறேன், இராணுவ பாதுகாப்பு நான் தேவையில்லைன்னு ரிஜெக்ட் பண்ணி போட்டு போகணும். இப்படி இருக்குது. அதை விட அந்த காலத்துல இருந்த ஆட்சியாளர்களோட அத்தனை பேரோடையும் கைகோத்து கொண்டிருந்தவை தானே வேறு.
அந்த ஜனாதிபதிகள்லாம் முப்பட தளபதிகளாக இருந்திருக்கணும். அவர்கள்லாம் சண்டை நேரத்தில் கட்டளை இட்டு கொல்ல சொல்லி விட்டிருக்கணும். தமிழ் மக்கள் எல்லாரையும் அடிச்சு கொல்லு துவம்சம் பண்ணு செய்தது முழுக்களும் முப்பட தளபதிகளாக இருந்த ஜனாதிபதிகள். அவர்களை விட்டு போட்டு கடைசியா இருக்கிறவனை பிடிச்சு எங்கேயாவது குற்றம் காணணும், சிறிதரில் குற்றம் காணணும் என்று சொல்லி அவரை கட்சியிலிருந்து நேற்று ஒரு குமண்ட் எழுதுறார், கட்சியை விட்டு விலத்தினால் அவர் எம்பி பதவி பறி போயிடுவாண்டு. போனா போகுது. அவர் 10 வருடம் இருந்தார், மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும் இதெல்லாம் எப்படி என்னென்னத்துக்காக அப்படி எல்லாம் நடக்கண்டு சொல்லி. இன்றைக்கு சரியான ஒரு சுமந்திரன் சரியான ஆளா இருக்கா, உடனடியாக கட்சியை விட்டு விலத்த வேண்டியானே. கட்சியை விட்டு விலத்துறதாக இருந்தால் ஒரு பொதுச்சபை, ஒரு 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 மத்திய குழு ஒன்று, ஒரு நிறுவப்பட்ட குழு ஒன்று தான் அதை செய்யலாம். சும்மா தற்காலிகமாக தெரிவு செய்யப்பட்டவர் ஒரு 5 பேரால் தெரிவு செய்யப்பட்ட பதில் பொதுச் செயலாளரும் பதில் தலைவரும் அதை செய்யவே முடியாது. இன்றைக்கு ஐங்கரநேசன் என்றவர் இன்றைக்கு வந்து கருத்து சொல்றார், ஸ்ரீதரன் நிர்வாணப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்படும் முதல் நீங்களாக வெளியேறி விட வேணும். அவருக்கு பெரிய ஒரு சுய கௌரவத்தை பார்க்கிற ஆளாம், நீங்கள் உடனடியாக ஏன் வெளியேற வேணும்? அவர் அப்படி வெளியேற்ற முடியும் இடம் வெளியேற்றட்டும் பார்ப்போம். வெளியேறின பிறகு மக்கள் ஒரு முடிவெடுப்பினும். இது இப்படியே தொடர்ந்து போகாது. என்றைக்கு ஒரு நாள் ஒரு பொதுச்சபை கூட்டப்பட வேணும், என்றைக்கு ஒரு நாள் ஒரு மத்திய குழு கூட்டப்படும் பொழுது அன்றைக்கு தூக்கி எறியப்படுவார் சுமந்திரன். இதுகளை தெரியாமலுக்கு சும்மா சொல்லி கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு விடயம் என்று பார்க்கக்கூடிய என்று சொன்னால், இந்த இந்தியாவிலிருந்து வாரவர்களும் இப்படித்தான் கல் எறிகிறது, காழ்ப்புணர்ச்சியில காரி துப்புறது, கேவலம் கெட்ட கதைகளை கதைக்கிறது. சண்டை நடந்து அடுத்தடுத்த சண்டை முடிஞ்சு ஒரு மாதம் 2 மாதத்துக்கு இடையில உடனடியாக ஓடி வந்து இங்க ராஜபக்ச பரிசுகளும் வாங்கி நலம் விசாரிச்சு போட்டு போனவர் தான் இந்த திருமாவளவன் என்றவர். அவரை பற்றின ஒரு கருத்தும் இருக்கு. அதே நேரத்தில் அதே போல இந்த பாட்டு பாடுற வைரமுத்து, பாட்டு எழுதின வைரமுத்து என்ற சொல்லி ஒரு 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 கேவலம் கெட்ட ஒரு மனுஷன் இருக்கு. அவர் உண்டு. அவர்களும் இடக்கிட வந்து இடைச்செருவலாக இங்கே வருகணும். ஆரண்டு பார்த்தால் அவர்கள் திராவிட இந்த திருடர்களுடைய கைக்கூலிகளாக இருந்து கொண்டு வந்து இங்க எங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல கட்டை இறக்கி போட்டு போறது, ஏதாவது ஒரு கேவலமான செயல்களை செய்து போட்டு போறதுக்காக இந்த திராவிட இது முதல் இந்த கருணாநிதி இருக்கும் வரைக்கும் கருணாநிதி இந்த வேலையை செய்து கொண்டிருந்தவர். உங்களுக்கு தெரியும், தேசிய தலைவருடைய அன்னையார் பார்வதி அம்மா ஒரு நோய்வாய்ப்பட்டு தன்னுடைய மகள் திருச்சியில் இருக்கிறா, அங்க போய் இருக்க வேணும் என்று சொல்லி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சிவாஜிலிங்கம் ஐயா எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார். முயற்சி செய்து ஒரு விமானத்தில் ஏற்றி கொண்டு போய் சென்னையில உள்ள ஒரு விமான நிலையத்தில இருந்து இறக்குறதுக்கே விட இல்லை இந்த கருணாநிதியும் கருணாநிதியுடைய பரிவாரங்களும். அந்த நேரம் பக்கத்தில் யார் இருந்து என்று கேள்விப்பட்டு தேடி கொண்டு போய்களே இருந்தது. ஒரு வடக்கு பக்கத்துல வைரமுத்துவும் தெற்கு பக்கத்துல வை கோபால்சாமியும் இருந்திருக்கணும் என்றுதான் கேள்வி அறியக்கூடிய இருந்தது. இப்படி ஒரு கடும் மோசமான ஒரு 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 துரோகிகளும் ஒரு இன எரிச்சல் பிடிச்சவர்களும். ஏனென்றால் அவர்கள் ஒரு அடிப்படையில் தமிழர்களாக இல்லாதபடியால் அவர்களுக்கு அவ்வளவு ஆத்திரம். அதை விட தேசிய தலைவர் இவ்வளவு பெரிய ஒரு ஆளாக வந்து விட்டாரே, இவ்வளவு ஒரு வீரம் உள்ளவனாக வளர்ந்துட்டானே, இவ்வளவு மக்கள் செல்வாக்கு அவருக்கு இருக்குதே, உலகம் முழுக்களும் தேசிய தலைவர் என்று சொல்லுவது என்ற போறாம எரிச்சல்ல இப்படி இப்படியான வேலைகளை செய்து கீழ்ப்படிய வேணும், கீழ் மட்டத்துல கொண்டு போய் வைக்க வேணும்ன்றதுக்கான வேலைகள் அவ்வளவும் செய்து வெற்றி அளிக்க முடியாமலுக்கு இருக்கைகளை இன்றைக்கு பார்த்தால் இந்த திருமாவளவன் ஒரு கருத்தை சொல்லி கொண்டிருக்குது. அது எத்தனையோ ஆண்டுக்கு முதல் 80களில் நடந்த ஒரு திருமணம், தேசிய தலைவருக்கும் அதை மதிவதனியார் அண்ணி அவர்களுக்கும் நடந்த திருமணம் நடந்தது. அந்த திருமணம் நடந்த பொழுது மதிவதனியார் அண்ணியார் அவர்களுடைய தாய் தகப்பன் விரும்பவில்லை என்று சொல்லி ஒரு கருத்து கொண்டிருக்குது. அது உண்மைதான். அந்த நேரத்தில் போலீசாராலும் இராணுவத்தாலும் தேடப்படுற ஒரு போராளிகளாக தேசிய தலைவர் இருந்திருக்கிறார். அப்போ இப்படியான ஒரு போராட்ட வீரர்களை கொண்டு போய் கல்யாணம் கட்டி வச்சு தன்னுடைய மகள் ஒரு நிம்மதியாக இருக்க மாட்டான்னு சொல்லி எல்லா தகப்பன் தாய் நினைக்கிற மாதிரி அவர்களும் ஒரு கருத்தை சொல்லி இருக்கக்கூடும். அப்படி இருந்தும் அவர் கூட்டிக் கொண்டு போய் கல்யாணம் கட்டினதை அதை வச்சு கொண்டு அதை வேற விதமாக திரிச்சு திரிவுபடுத்தி வேறு என்னவோ எல்லாம் சிக்கல்கள் அதுக்குள்ள இருந்தது என்று சொல்லியும் 14 பேரை சுட்டு கொன்று போட்டு தான் தாலி கட்டினது, மதிவதனிக்கு தாலி கட்டினேன் என்று சொல்லி விடுதலை புலிகளின் தலைவர் தேசிய தலைவர் மேதகு அவர்கள் தனக்கு சொன்னதாக இவன் சொல்றான். இந்த திருமாவளவன் என்றது என்ற பதர் சொல்லுவது. கிளிநொச்சியிலுடைய வரைபடங்களை, கிளிநொச்சி முல்லைத்தீவில் உள்ள வரைபடங்களை பற்றி கதை பண்ணி சில இடங்கள் எங்களுக்கு தெரியாத கிளிநொச்சியா, கால் வைக்காத இடம் இல்லை. நான் எல்லாம் கிளிநொச்சியில கால் வைக்காத இடம் இல்லை, போகாத இடம் இல்லை. முல்லைத்தீவு எனக்கு தெரியாத இடம் இல்லை. அந்த இடத்தை பற்றி இவர்கள் வேற மாதிரியான பேர்களையும் வச்சு வேற மாதிரியான உருவகப்படுத்தி எல்லாம் சொல்றதை பார்க்க சிரிப்பு வரும். இவங்களை என்னடா இப்படி கதைச்சு கொண்டிருக்கிறாங்க, சரி ஏதோ எங்களுக்காக ஒரு நாய்க்கு எறிகிற கல்லு போல இவங்க எங்களுக்கு இருக்கிறாங்க, சும்மா எங்களுக்கு எங்களால எங்களை பற்றி கதைக்கிறாங்க என்று சொல்லி போட்டு மௌனம் காக்கிறதை தவிர இவங்களால ஒரு விதமான லாபமும் இல்லை, ஒரு விதமான நன்மையும், ஒரு ஒரு சதத்துக்கு நன்மை கிடையாது. எங்களை பற்றி காரி துப்புறதும் கழுவி ஊத்துறதும் கேவலப்படுத்துற வேலைகளை செய்கிறாங்களே தவிர மற்றபடி எங்களை பேரை சொல்லி அரசியல்ல லாபம் பார்க்கறதுக்கு பார்க்கறது. தேர்தல் வார காலங்கள்ல சொல்லி தமிழ் ஈழத்தமிழர்கள் என்று சொல்லி தொப்புள் கொடி உறவு, தொப்புளும் இல்லை கொடியும் இல்லை. இவங்கள் பக்கத்துல எங்களுக்கு நாட்டுக்கு பக்கத்துல இந்த இந்தியா வந்ததால தான் இந்த இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு தரித்திரம் என்று நான் அடிச்சு சொல்லுவேன். இன்றைக்கு நீ என்ன செய்கிற இந்த பூகோள ரீதியாக இது ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த இந்தியாவுக்கு பக்கத்துல இல்லாமலுக்கு இந்த ஸ்ரீலங்கா வேறு ஒரு இடத்துல பிறந்திருக்குமா இருந்தால் சிங்கப்பூர் மலேசியாவை விட வேற மாதிரியான ஒரு நாடாக இருக்கும். இன்றைக்கு இந்த திருமாவளவன் சொன்ன கதை எனக்கு மட்டுமன்றி நிறைய பேருக்கு அவ்வளவு ஆத்திரத்தையும் எரிச்சலையும் ஊட்டி இருக்குது. என்னத்துக்கு இப்படி சொல்றான்னு பார்த்தால் ஒரு சாதி கட்சிக்கா தலைவராக தான் இருக்கிறான். அவர் வந்து அவருடைய வேலையே இந்த அதிமுக திமுகவோட சேர்ந்து அவர்களுக்கு பின்னால நின்று அவர்களுடைய காலை கழுவி நக்கி ஒரு எம்பி பதவி வாங்குறது, ஒரு 2 எம்எல்ஏ பதவி எடுக்கிறதுக்காக எவ்வளவு கேவலம் செய்ய முடியுமோ அவ்வளத்தையும் செய்து கொண்டு போறது தான் இந்த திருமாவளவன் வேலையா இருக்குது. திருமாவளவனுக்கு ஒரு எச்சரிக்கை தான் நாங்கள் சொல்லலாம். இனிமேல் ஆவது நீ இதை பற்றி கதைக்க கூடாது, நீ உன்னுடைய அரசியலை கதை, உன்னுடைய சாதி அரசியலை கதை, உன்னுடைய நாட்டு மக்களை பற்றி கதை என்று சொல்லலாம். ஏனென்றால் அங்கே ஒரு தமிழர்கள் என்று எல்லாரையும் எடுக்க முடியாது. அங்கே உள்ள பெரிய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், ஒரு பாட்டு பாடுறவரை இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், அத்தனை பேரும் வேற வேறு மொழியில உள்ளவர்கள். இன்றைய பார்த்தால் ரஜினிகாந்த் என்றவரை பார்த்தால் அவர் ஒரு மராட்டிக்காரன், எம்ஜிஆர் என்று பார்த்தால் அவர் ஒரு மலையாளி, கருணாநிதி குடும்பத்தை பார்த்தா அவர்கள் ஒரு தெலுங்கர்கள், ஜெயலலிதா பார்த்தா கன்னடம், கமலஹாசனை பார்த்தால் ஒரு கன்னடம். இப்படி பாட்டுக்காரரை பார்த்தா அத்தனை பேரும் வேறு வேறு யாக்களா இருக்கும். சவுந்தரராஜன் என்றால் அவ்வளோ ஒரு நாங்கள் ஒரு சிறந்த பாடகர் என்று நினைப்போம். அவர் ஒரு சௌராஷ்டிக்காரன் என்று சொல்லப்படுது, வாயிலேயே வருவதில்லை. அப்படி ஒரு மொழியிலிருந்து அவர் வந்திருக்கிறார். இப்படி அத்தனை பேரும் வேற மொழியில் இருக்கிறபடியால் அவர்களுக்கு இந்த தமிழர்களை பற்றி தெரியாது. ஒரு தமிழன், வீரமான தமிழன் இலங்கையில ஈழத்துல பிறந்து இப்படி சகல உலகத்துல உள்ள தமிழர்களுக்கு தலைவனாக வந்துட்டான், என்ன மன எண்ணத்துல வந்து இறங்கிட்டான், இதை இருக்கவே விடக்கூடாது என்ற எரிச்சல் பொறாமையில இப்படி இப்படி செய்து கொண்டிருக்கணும். இதெல்லாம் நின்று நிலைக்க போறதில்லை, நின்று ஒரு நாளும் நிலைக்க போறதில்லை. இதை பார்த்து கொண்டு இருக்க முடியாது என்றதால எங்களுடைய எதிர்வினையை மறந்து போகக்கூடாது ஒரு தரம். இந்த திருமாவளவன் எப்படிப்பட்டவர், இந்த வைரமுத்து எப்படிப்பட்டவர், இந்த கருணாநிதி என்றவன் எப்படிப்பட்டவன் என்றதே தெரிய வேணும் மக்களுக்கு என்றபடியா திரும்ப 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 சொல்ல வேண்டி இருக்குது என்றதுக்காக நான் இன்றைக்கு இந்த செய்தியை சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். Kooththadiveddai YouTube channel புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியுடன் இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.